ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா vstack hstack வந்து ஒரே செல்லை வந்து எப்படி வந்து கம்பைனாக யூஸ் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எங்களை ரெண்டு டேபிள் இருக்குது. ஒன்று ஹெச்பிடிசின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று சிஎன்சி டேபிள்னு இருக்குது. ரெண்டு டேபிள் இருக்குது. ரெண்டு டேபிள் இருக்க டேட்டாவும் வந்து நம்ம combine பண்ணி எப்படி வந்து ஒரே சீட்டில் யூஸ் பண்ணுறதா நான் பா பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கே பா போயிட்டு ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நம்ம let function use பண்ண போகிறோம். லெட்டுன்னு கொடுத்துங்க, எல்இடி லெட்டுன்னு கொடுத்துட்டோன்னே ஃபஸ்ட்டு கேல்குலேஷன் கேட்கும். நம்ம என்ன ஃபஸ்ட்டு போகிறோம், ஏன்னு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் பண்ண போகிறேன், vstack use பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து Hstack use பண்ண போகிறேன். Hstack வந்து ஹரிசாண்டல் Hstack கொடுத்துங்க, ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. இப்போது ஹெச்பிடிசி ஹெட்ரஸ் வேணும். அப்போது H P D C H H P D C hash headers. இப்போ ஹெட்டர்ஸ் ஹெட்டர்ஸ்னு வச்சுங்க, ஹெட்டர்ஸ் வச்சு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்க. இப்போது என்ன பண்ணுங்கள், கமா. இப்போது சிஎன்சி என்ன பண்ணுவோம், சிஎன்சி கொடுத்துட்டு இப்போது ஹெட்டர்ஸ் அதுக்கும் இப்போது ஹெட்டர்ஸ் அதேமாதிரி இ ஹெட்டர்ஸ் கொடுத்துங்க, ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்க. க்ளோஸ். இப்போது இங்கே ஏன்னு கொடுங்க. ஏன்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ கொடுத்தீங்கன்னா அது ஹெட்டர்ஸ் வந்து யூனிக்காக இப்போ வந்து டேட்டா வந்துடும். இப்போது இப்போ என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து நம்ம அதுக்காக என்ன பண்ண போகிறோம், இங்கே யூனிக் ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். யூனிக் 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 கொடுத்து ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து இங்கே கமா ட்ரூ, ட்ரூனா காலத்தை எடுத்துக்கோ, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிங்க. ஓகே. இப்போது சீரியல் நம்பர் வந்து ரெண்டு இடத்துலேருந்து இப்போ வந்து ஒரு இடத்துல இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், அதேமாதிரி வந்து இதில் அதே செல்லில் வந்து இப்போ லெட்டு கீழே இருக்குல்ல, லெட்டில் வந்து நம்ம பின்னு ஒன்று காலம் போட்டுக்குவோம். பின்னு கொடுத்து ப்ரா கமா. இப்போது இங்கேயும் ஒரு Hstack Hstack கொடுத்துங்க. Hstack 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 bracket இப்போது H P D C H P D C comma C N C bracket இப்போ கமா பி ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிங்க. இப்போது பிக்குள்ளே உள்ள டேட்டா எல்லாமே யூனிக்காக வந்துடும். இப்போயும் இதுலேயும் வந்து நமக்கு வந்து ரெண்டு டேபிள் இருக்கும், அந்த ரெண்டு டேபிள் வந்துடும். இப்போ அந்த எனக்கு அந்த டேபிள் வேணாம், யூனிக்காக வேணும். அதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கும் யூனிக் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். Hstack unique bracket true bracket close கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போது யூனிக் டேட்டா மட்டும் இதில் வரும். இப்போ நான் அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம், இப்போ ரெண்டுத்தையும் எஸ்டாக்கில் combine பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், லாஸ்ட்டாக வந்து இங்கே சீனு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து vstack formula use பண்ணலாம். vstack vstack கொடுத்துட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிங்க, ஏ பி ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிங்க, சி டேபிள் வேணும். இப்போ சி ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிங்க, ஓகே. இப்போ வந்து எல்லாமே ஒரே டேபிள் வந்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ வந்து இதன் மூலிமா நம்ம வந்து ஈஸியாக வந்து கேல்குலேஷன் பண்ணுறதுக்கு நம்ம vstack Hstack combine பண்ணி இது மூலிமா வந்து ஒர்க் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
பின்னாடி ஒரு லிஸ்ட் வச்சுட்டு.